தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு மிகப்பெரிய லாஸ் இன்றைக்கி நடந்திருக்கு. actor manobala அவர்கள் இறந்தது தான். எல்லோர்கிட்டையும் ரொம்ப சகஜமாக பழகக்கூடியவர், எல்லாருக்காகவும் முன்னாடி நிற்கிறவர், அடுத்தவங்களை பார்த்து எப்போவுமே பொறாமப்படாதவர் அப்படின்னு சொல்லிட்டு மனோபாலா அவர்களுக்கு எக்கச்சக்க பேர் வந்து பார்த்திங்கன்னா புகழாரம் சூட்டிட்டு வந்துட்டுருக்காங்க. தமிழ் திரைப்படத்தோட இயக்குனரும் நடிகருமா இருக்க மனோபாலா அவர்கள் வந்து கல்லீரல் பிரச்சனையாக பத்து நாளுக்கு முன்னாடிலேருந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருந்துகிட்ருக்காரு. ஆனால் இன்று அவருக்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. அவருக்கு வயது அறுபத்தி ஒன்பது. அவருக்காக வந்து அவர்களுடைய ரசிகர்களும் திரையுலகினர் பலரும் வந்து சமூக வலைதளங்களில் இரங்கல் தெரிவித்து வந்தாங்க. அந்த வகையில் முதல்ல ரஜினிகாந்த் அவர்கள் என்ன கூறியிருக்கார் அப்படின்னா, பிரபல இயக்குனரும் நடிகருமான அருமை நண்பர் மனோபாலாவுடைய இறப்பு எனக்கு மிகவும் வேதனை அளிக்கிறது. அவருடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய அனுதாபங்கள். அவரது ஆத்மா சாந்தி அடையட்டும் சொல்லியிருக்காரு. அதைத் தொடர்ந்து பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் என பன்முகம் கொண்ட இனிய நண்பர் மனோபாலா மறைவு செய்தியை பெரும் துயரத்தை அளிக்கிறது. சினிமாவின் ஆர்வலர் என்பது அவரது முதன்மையான அடையாளமாக இருந்தது. அவரை இழந்து வாடும் குடும்பத்திற்கு, நண்பர்களுக்கும் அவரது ரசிகர்களுக்கும் எனது ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து சரத்குமார் அவர்கள், தமிழ் திரைப்பட இயக்குனரும் நடிகரும் அருமை நண்பரும் மனோபாலா உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக ஏற்பட்ட அந்த தகவல் பெரும் அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஆகாய கங்கை திரைப்படத்தை இயக்கி கலைப்பயணத்தை துவங்கிய அவரது மொத்த இயக்கப்படங்கள் இருபத்தி நாலில் நான் நடித்த வெற்றி படியன் திரைப்படமும் ஒன்று. நட்புக்காக, சமுத்திரம், திவான், காஞ்சனா, சென்னையில் ஒரு நாள், வைத்தீஸ்வரன் உள்பட பல திரைப்படங்களில் அவருடன் இணைந்து பணியாற்றிய தருணங்களை இப்பொழுது நினைவு கூறுகிறேன். தமிழ் திரையுலகில் தனி அடையாளமாக நிரூபித்து ஈடு செய்ய முடியாத இழப்பை ஏற்படுத்தி பிரிந்திருக்கும் மனோபாலாவின் மறைவால் வேதனை அவரது குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் திரைத்துறையினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன் சொல்லியிருக்காரு. இயக்குனர் டி ராஜேந்திரன் அவர்கள், இயக்குனரும் நடிகருமான மனங்கவர் மனோபாலா அவர்கள் மறைந்து விட்டார் என்ற செய்தி என் மனதை வருத்தியது. அவரை இழந்து வாடும் அவர்களின் இல்லத்தார்க்கு என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள், என் மாணவன் மனோபாலா மறைவு எனக்கு எங்கள் தமிழ் திரையுலகுக்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்புன்னு சொல்லியிருக்காரு. தம்பி ராமையா அவர்கள், மனோபாலாவின் இழப்பு மிகப்பெரிய இழப்பு. அடுத்தவரை பார்த்து பொறாமைப்படாதவர் மனோபாலா. உழைக்காமல் அவரால் இருக்க முடியாது. விவேக் மயில்சாமி, மனோபாலா என அடுத்தடுத்த இறப்புகள் கொடுமையானது அப்படின்னு பதிவு செய்திருக்காரு. கௌதம் கார்த்திக் அவர்கள் வந்து மனோபாலா நம்மோடு இல்லை என்ற செய்தி என் இதயத்தை நொறுக்கியது. உங்களோடு பணியாற்றியது உண்மையில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்தது. நிச்சயம் உங்களை மிஸ் செய்வோம் அப்படின்றாரு. சிங்கமுத்து அவர்கள், மனோபாலா எல்லோரிடமும் சகஜமாக பழகக்கூடியவர். வரிசையாக சினிமா பிரபலங்கள் உயிரிழப்பது வருத்தமாக உள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
கார்த்தி அவர்கள் இந்த செய்தியை கேட்டு கடும் அதிர்ச்சி அடைந்தேன். எல்லா இடங்களிலும் எல்லாருக்காகவும் இருந்த ஒரு மனிதர், உங்களை நான் மிஸ் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இயக்குனர் சேரன் அவர்கள் வந்து தாங்க முடியாத செய்தி, மனதை உலுக்கி எடுக்கிறது. நான் பெற்ற உங்கள் அன்பை மறக்கவே முடியாது, போய் வாருங்கள் மாமா அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து heart broken, rest in peace uncle அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் பல திரை பிரபலங்கள் மட்டுமல்லாமல் அனைத்து ரசிகர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்காக இரங்கலை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள்.